அண்ணா வணக்கம் அண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, உங்க வேட்பாளர்கள் கட்சி ஆட்களையே வந்துட்டு செத்து போன்றீங்களே, இது நியாயம் அண்ணா?
இது எனக்கு நான் என் தங்கச்சி தம்பிகளை உரிமையில பேசுகிறேன், செத்துப்போ அப்படின்னு உரிமையில பேசுகிறேன், புரியுங்களா? இப்போ டூ ஆர் டைன்னு ஒன்று பழமொழி இருக்குல்ல, செய் அல்லது செத்து மடின்னு, அது தத்துவமா? அப்போ நான் சொன்னால் இதுவா? பார், தேர்தலில் ஜெயிச்சு வா, உனக்கு வந்து நான் மாலை போடுறேன், பல்லாக்கில் தூக்குறேன், தோத்து வரியா பாடை கட்டுறேன், தோத்தாலும் செத்தாலும் மாலைன்னு ஒரு உரிமையில சொல்கிறேன். டூ ஆர் டை தத்துவம்னா இப்போ நான் சொன்னது இது சர்ச்சை அவதூறா? என்ன பேசிக்கிட்டு தம்பி,
அண்ணா, டூ ஆர் டைங்கிறது அது ஒரு மோட்டிவேஷனுக்காக சொல்றது. வாழ்க்கையில வந்து சோர்ந்து உட்காராத, ஏதாவது ஒண்ணு சாதி மேல வா, அப்படி இல்லைன்னா செத்து மடிஞ்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கும் எப்படின்னு முடிச்சு போட முடியும்? இது வந்து அரசியல். இப்போ ஒரு தேர்தல் போச்சுன்னா இன்னொரு தேர்தலில் ஜெயிச்சுட்டு போறோம். நம்ம வந்து மக்களுக்கான அரசியல் தானே பண்ண போறோம், தேர்தல் அரசியலை பண்ண போறோம். நம்ம கொள்கை பிடிச்சிருக்கு, மக்கள் நிறைய பேருக்கு வந்து வரவேற்கிறாங்கன்னா அவங்களே ஓட்டு போட்டு நம்மளை தேர்ந்தெடுத்து ஜெயிக்க வைக்க போறாங்க. இதுக்கெல்லாம் இப்படி சொல்லாமண்ணே?
புரியாம பேசி வேற வேற.
சரி, நான் ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ அந்த தம்பி கட்சி ஏதோ உங்க தம்பி அவர் கட்சிக்கெல்லாம் போய் சேருங்க, வேற எங்கேயும் போகாதுன்னு சொல்லியிருக்கீங்களே.
ம் தம்பி, என் கட்சியிலேருந்து போகிறேன்னு முடிவாயிட்டேன். நான் சொல்கிறவங்க தான் வேட்பாளர். எனக்கு யார் பிடிச்சிருக்கோ அவன் தான் செய்வேன். இஷ்டம்னா இல்ல போறியா? ஏமா உன் கட்சிக்கோ போய் சேரு, என் தம்பி கட்சிக்கு போய் சேரு. என் தம்பி எப்படி சேர்க்க மாட்டான்?
ஏண்ணா சும்மா ஏதாவது பேசக்கூடாதுண்ணா. சேராம தான் அவ்வளோ பேர் அங்கே போய் சேர்ந்துருக்காங்களா? பாதி கூட எனக்கு காலி ஆயிடுச்சு. இன்னும் எப்படி எனக்கு புரியல எனக்கு.
வேற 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 என்ன வேற?